அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலஸ்தீன் மக்கள்கள் இன்று பல சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். பல இன்னல்களில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்ண உணவு இல்லாமல், உடுத்த ஆடை இல்லாமல், அன்றாட தேவைக்கான அரிசி, பருப்பு, கோதுமை, துணிகள், குடிக்க தண்ணீர் இல்லாமல் வாழ்கிறார்கள். இஸ்லாம் ஓர் உடலானது இல்லையா? இஸ்லாம் சகோதரத்துவத்தை கொண்டது இல்லையா? நம் சகோதர சகோதரிகளுக்கு உணவளிக்க வேண்டாமா? அவர்களது தேவையை நாம் பூர்த்தி செய்ய வேண்டாமா? நீங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு உதவ நினைக்கிறீர்கள் என்றால் அன் நசீர் பவுண்டேஷன் மூலமாக பணம் வசூலிக்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிந்த உதவியை பாலஸ்தீன் மக்களுக்கு செய்யுங்கள். பணம் மூலமாகவோ அல்லது துவாக்கள் மூலமாகவோ முடிந்த உதவியை செய்யுங்கள். மற்றவர்களுக்கு இந்த செய்தியை பகிருங்கள். எவரேனும் உங்களிடம் யாசகம் கேட்டு வந்தால் அல்லது தேவையை முறையிட்டால் உங்களால் இவரை போன்றவர்களுக்கு உதவ முடியாவிட்டாலும் மற்றவர்களுக்கு பரிந்துரையாவது செய்யுங்கள். இந்த செயலுக்கு நீங்கள் நற்கூலி பெறுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
للنور مدت يداي، نزعت أسرار قلبي وجئت ألقي أسايا، رباه عفوك إني للنور مدت يداي، نزعت أسرار قلبي وجئت ألقي أسايا.